தற்போதைய அண்மை செய்தி. Vellore மாவட்டம் பேர்ணாம்பட்டு பகுதியில் அரசு பள்ளி ஆசிரியர் வீட்டில் நகை மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. 25 சவரன் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜான்சன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜான்சன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். Vellore மாவட்டம் பேர்ணாம்பட்டு எல்ஆர் நகர் பகுதியில் அரசு பள்ளி ஆசிரியர் மோசஸ் மற்றும் அவரது குடும்பத்தினர் கடந்த 24ஆம் தேதி சொந்த ஊரான வாணியம்பாடி பகுதியில் தனது சொந்த தாய் வீட்டிற்கு கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதற்காக சென்றுள்ளார். கிறிஸ்துமஸ் விடுமுறை முடித்துவிட்டு இன்று காலை பேர்ணாம்பட்டு பகுதியில் உள்ள சொந்த வீட்டிற்கு வந்துள்ளார். அதாவது வீட்டினுள் சென்று பார்த்த பொழுது வீட்டின் பின் கதவு உடைக்கப்பட்டு வீட்டில் உள்ள பொருட்கள் மற்றும் பீரோவில் உள்ள துணிகள் அனைத்தும் சிதறி கிடந்ததை கண்டு மோசஸ் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பின்னர் பீரோவில் வைத்திருந்த சுமார் 25 சவரன் தங்க நகை மற்றும் 1 லட்சம் ரூபாய் பணம் கொள்ளை போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் பேர்ணாம்பட்டு காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளிக்கப்பட்டு புகாரின் பேரில் பேர்ணாம்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதற்காக வெளியூர் சென்ற அரசு பள்ளி ஆசிரியர் வீட்டின் பூட்டை உடைத்து பணம் மற்றும் நகை கொள்ளை போன சம்பவம் பேர்ணாம்பட்டு அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வினிதா.
விவரங்களுக்கு நன்றி ஜான்சன்.